திருச்சிற்றம்பலம். அச்சுவேலி ஸ்ரீலஸ்ரீ குமாரசுவாமி குருக்கள் அருளிய முப்பொருள் உண்மை பாகம் ஐந்து. சாதாக்யம் என்ற அருவுருவத் திருமேனி. சாதாக்யம் என்பது எப்பொழுதும் புகழப்படுவது என்று பொருள்படும். எனவே நாம ரூபாதிகள் இல்லாத சுத்த சிவனார் நாம ரூபாதிகள் உடையவராய் அன்பர்களால் புகழப்படுவர் என்பது கருத்து. சாதாக்கியங்கள் சிவசாதாக்கியம், அமூர்த்தி சாதாக்கியம், மூர்த்தி சாதாக்கியம், கர்த்ரு சாதாக்கியம், கண்ம சாதாக்கியம் என ஐந்து. பராசக்தி முதலிய பஞ்ச சக்திகளிலும் இருந்து பஞ்ச சாதாக்கியங்களும் தோன்றியன. சாந்தியதீதை என்ற பெயர் பெற்ற பராசக்தியின் அம்சமாய் சிவசாதாக்கியம் தோன்றியது. இது அதிசூக்ஷ்மமாய் அளவில்லா சோதிமயமாய் மின்னல் போல் விளங்கி வியாபித்திருப்பது. சாந்தி என்ற பெயருடைய ஆதிசக்தியின் அம்சமாய் அமூர்த்தி சாதாக்கியம் தோன்றியது. இது கோடி சூரிய பிரகாசமாய் அரூபியாய் லிங்காகாரமாய் சோதிக்குள் அமைந்த மூர்த்தியாயிருக்கும். வித்தை என பெயரிய இச்சாசக்தியின் அம்சமாய் மூர்த்தி சாதாக்கியம் தோன்றியது. இச்சாதாக்கியம் காலாக்னியை நிகர்த்த பிரகாசத்தை உடையதாய் லிங்க வடிவாகி அதன் மேல்பாகத்தில் ஒரு திருமுகமும் அதில் அமைந்த முக்கண்களும் உடையதாய் இருக்கும். பிரதிஷ்டை என பெயரிய ஞானசக்தியின் அம்சமாய் கர்த்ரு சாதாக்கியம் தோன்றியது. இது பளிங்கின் ஒளியாய் திவ்யலிங்கமுமாய் மத்தியிலே நான்கு முகங்களுமாய் பன்னிரு கண்களும் எட்டு கரங்களும் உடையதாய் குறைவற்ற லக்கணம் உடையதாய் இருக்கும். நிவிருத்தி என்ற பெயரிய கிரியாசக்தியின் அம்சமாய் கண்மசாதாக்கியம் தோற்றியது. சிவசாதாக்கியம் முதலிய நான்கும் ஒன்றையொன்று பற்றி ஐந்தாவதாகிய கண்மசாதாக்கியத்தை அடைந்திருத்தலின் இது மற்றைய சாதாக்கியங்களிலும் விசேஷமுடையது. இக்கண்மசாதாக்கியம் நாதமயமாகிய லிங்கமும் பிந்துமயமாகிய பீட்டமும் கூடியதாய் பஞ்சகிருத்தியத்தை உடையதாய் இருக்கும். கண்மசாதாக்கியர் லிங்கமும் பீட்டமுமாயிருப்பினும் ஐந்து திருமுகமும் பத்து திருக்கரங்களும் உடையவராய் தியான ரூபியாய் இருப்பார். சிவபெருமான் ஆன்மாக்களினுடைய தியான பூஜையின் நிமித்தமாக அருவுருவத் திருமேனியை கொண்ட நிலை ஆவுடையாளுடன் கூடிய லிங்கம் ஆகும். லிங்கத்திலே சிருஷ்டி காலத்தில் தோற்றமும் சம்ஹார காலத்தில் ஒடுக்கமும் சம்ஹார காலத்தில் சமஸ்த சேதனா அச்சேதன பிரபஞ்சங்களும் லயமடைந்து பின் சிருஷ்டி காலத்தில் அங்ஙனம் உற்பத்தியாகின்றமையினால் அதற்கு லிங்கம் என்ற பெயர் என்று சுப்ரபேத ஆகமம் கூறுகின்றது. படைத்தல் முதலியவற்றால் உலகத்தை சித்தரிப்பதாகிய பரமேஸ்வர பிரபாவமே லிங்கம் எனப்படும் எனினும் அமையும். ஞானசக்தியாகிய சிவலிங்கத்தின் கீழ் காணப்படும் ஆவுடையாள் கிரியாசக்தியை குறிக்கும். பரவெளியை குறிக்கும் சிவலிங்கத்திலே எப்பொழுதும் ஓர் அசைவுண்டு, அதுவே பராசக்தியாகும். ஆன்மாக்களின் பாசத்தை கெடுப்பதற்காக அசைதற் சக்தி லிங்கத்தைச் சுற்றி கொண்டிருக்கின்றது. அவ்வசைவு லிங்கத்தில் உண்டு என்பதை உணர்த்துதற்கு அடையாளமாக ஆவுடையாள் லிங்கத்தைச் சுற்றி கீழே அடங்கி அமைந்திருக்கின்றது. ஆவுடையாளின் ஒரு பக்கத்திலே நீண்டிருக்கும் கோமுகியானது ஆன்மாக்களை திருநோக்கம் செய்கின்ற குறிப்பாக அமைந்திருக்கின்றது. லிங்கம் பிரணவ வடிவாய் உள்ளது. அது பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன், மகேசன், சதாசிவன், பிந்து, நாதம், சக்தி, சிவம் வடிவாகி நின்று வழிபடுவோருக்கு பலன் கொடுக்கும். லிங்கம் என்பது சிவமேயாம். சிவத்துக்குப் பெயராகிய லிங்கம் என்னும் பதம் உபசாரத்தால் பக்குவம் நோக்கி ஆன்மாக்களின் தியான பூஜை நிமித்தம் அச்சிவம் விளங்கப் பெறும் ஆதாரமாகிய சைலம் முதலியவற்றிற்கும் வழங்கும். திருச்சிற்றம்பலம்.